World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நமது மேடையை அலங்கரிக்க வருகிறார் நமது ஸ்ரீ கந்தகுரு அறக்கட்டளையின் நிர்வாகியாகிய ஜோதிட கோல்சார ராணி ஆர் காளீஸ்வரி அவர்கள். கோல்சார ராகு மக்களுக்கு திண்டாட்டமா கொண்டாட்டமா, இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச வர்றாரு. இதுக்கு முன்னாடி இவங்களுக்கு ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன். அதாவது இவங்க எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கோ, இவங்களுடைய இந்த கோல்சாரத்தை எப்படி வந்து அவங்க ப்ரொடக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கும், முதல்ல இவங்களுடைய நண்பர்கள் வட்டத்திலேயே முதல்ல வந்து அது என்ன எப்படி இருக்குது அப்படின்றத தெளிவாக எடுக்கிறாங்க. அதாவது இவர்களுடைய நண்பர்கள் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எங்களையெல்லாம் எப்படின்னாக்கும், நாளைக்கு இது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடக்குதா இல்லையா அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள் இவங்க சொன்னதுனால நடக்குதா நடக்கிறதுனால சொல்லுதா அப்படின்றதே யாருக்குமே புரிய மாட்டேங்குது. ஆனால் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே நடக்குது. அந்த மாதிரி இந்த கோல்சாரத்தை மிக அற்புதமாகவும் ஆய்வு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க நமது கோல்சார ராணியாகிய ஆர் காளீஸ்வரி அவர்கள் இப்பொழுது உங்களிடம் உரையாட வருகிறார்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தைக்கும் இந்த ஜோதிட கலையை கற்றுக் கொடுத்த எனது குருநாதர்கள் ஆகிய அத்துணை குருநாதர்களுக்கும், இந்த மேடையில் நான் பேசும்போது தாந்திரிக குருநாதரான குருநாகராஜ் ஐயா இருக்கும்போது இந்த ஸ்பீச் நான் பண்ணுறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். எல்லாத்துக்கும் வணக்கத்தை தெரிவித்துட்டு இப்போ நான் பேசக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா, கோச்சார ராகுவும் அந்த கோச்சார ராகு கேது பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை தர இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம பார்ப்போம். அதாவது குரு பயிற்சின்னா எல்லாத்துக்குமே ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். குரு பார்வை வந்துருச்சா, குரு பலன் வந்துருச்சா, வீடு வாங்கலாமா, குழந்தை பாக்கியம் இருக்கா, திருமணம் ஆகுதான்றதெல்லாம் நம்ம பேசுவோம். சனி பயிற்சியும் சரி, ராகு கேது பயிற்சியும் சரி, எல்லாத்தையுமே ஒரு குலுக்கு குலுக்கிறது இல்லையா, ஒரு அதிர்வுனே சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு பயிற்சியில் ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிராக்கலான பயிற்சினே சொல்லலாம். இது பயத்தை மட்டும்தான் கொடுக்குமா அப்படின்னா கிடையாது. இது யோகத்தையும் செய்யும் பாதகத்தையும் செய்யும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். ராகு அப்படிங்கிறது நிழல் கிரகம்னு சொல்லக்கூடிய ஐந்து தலை நாகம். அப்போ உருவம் இல்லாது அருவமாய் இருக்கக்கூடிய ராகு பகவான் ராகு கேது பெயர்ச்சி காலச்சக்கர ராசியில் பனிரெண்டு வீடுகளில் எங்க வந்தாலும் அந்த வீட்டினுடைய தன்மையை தானே ஆக்கிரமிச்சுக்கிருவார் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அந்த இடத்துல எந்த கிரகம் அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இருக்குதோ அந்த கிரகத்துடைய இணைந்து அவர்களுடைய பலனையும் இவர் இணைந்தே செய்வார் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அப்ப அங்க யாரு டாமினேஷன்?
ராகு தான் டாமினேஷன். அப்போது ராகு கேது பெயர்ச்சிக்கு ஹாப்பினஸும் உண்டு, மைனஸும் உண்டு அப்படின்றது தான். ரெண்டாவது, ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்துக்கு எட்டில் ராகு வரும்போது ரொம்ப பயப்படுவாங்க. ரீசன் என்னன்னா, ஐயோ அட்டமஸ்தானத்துக்கு வந்துருச்சு, ஆயில பறிச்சிருமா, இல்லை அந்த பண ரீதியான ஒரு விஷயத்தை கொடுத்துருமா, அவமானம் கொடுக்குமா அப்படின்ற மாதிரியான நிறைய பயமும் இருக்குது. இப்போ நவீனங்கள் வளர்ந்த மாதிரி யூடியூப் சேனலில் நமது மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கிரகங்கள் நடக்கக்கூடிய தசாபுத்தி அதனுடைய விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுதான் இருக்காங்க. நம்மக்கிட்ட வர்றவங்களே பாதி சொல்லிட்டு தான் வர்றாங்க. அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு இல்லைங்களா? அப்போது இந்த எட்டுல இருந்தால் ராகு யோகமா பாதகமா, அஞ்சு ஆறு எட்டுல இருக்கிறது இது இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அப்படிங்கும்போது ஒரு காலச்சக்கர ராசியாக இருந்தாலும் சரி, லக்னத்துக்காக இருந்தாலும் சரி, ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்தால் ஒரு பயத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத விட நட்சத்திரத்தை நம்ம வந்து எக்ஸாக்டாக எடுக்கணும். நட்சத்திரமே பிரதானம். பொதுவாக பலன் சொல்றதுல சாரம் பிடித்து பார்த்தால் பாம்புக்கு பல்ல பிடித்து பார்க்குற பதம் பார்க்குற கதை தான். ஸோ நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போது இப்போ நம்ம கோல்சாரத்தில் ராகு எங்கே போயிட்டுருக்காங்க? குரு வீட்டில் போயிட்டுருக்காங்க இல்லையா? போ அதாவது போகக்காரகன் ராகு, போகங்களை அள்ளித்தரக்கூடிய ராகு கிட்ட மூணு விஷயம் என்ன அப்படின்னா, அவருடைய பார்வைகள்ல மூன்று ஏழு பதினொன்று அந்த காம திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அவர் இருக்கிற வீட்டில இருந்து அவருடைய பார்வைகள் இருக்கு. அப்போ அவர் பார்வை செய்யக்கூடிய வீட்டுடைய ஆதிபத்தியமும் என்ன பண்றாரு, இவரே எடுத்துக்கிறாரு. அது எந்த வீடு எந்த உறவுகளை பாதி பார்க்குதோ அது வீடு சம்மந்தப்பட்டமான செயல்பாடுகளையும் ராகு பகவானே செய்கிறார் அப்படின்றது தான். உதாரணமா பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னக்காரங்களை எடுத்துக்கோங்க. நம்ம எப்பவுமே வந்து உதாரணத்தோடு பேசும்போது தான் அதுக்கு உயிரோட்டமே இருக்கும் இல்லையா? சிம்ம லக்னக்காரங்களுக்கு இப்போ கோல்சார ராகு எங்கே போயிட்டுருக்காங்க? எட்டில் போயிட்டுருக்காங்க. இன்னொரு விஷயத்தையும் நான் இங்கே பதிவு பண்ணுறேன். கோல்சாரம் மட்டும்தான் பலன் தருமா, வேற எதுவும் இல்லையான்லாம் நினைக்க வேண்டாம். நான் கோல்சாரத்தை மட்டும் பேச வரல, பிறப்பு ஜாதகமே பிரதானம். அதை அடிப்படையாக வைத்து இந்த கோல்சாரம் அந்த கிரகங்களை நகர்த்தும் போது, பார்வை செலுத்தும் போது, அதனுடன் பயணிக்கும் போது எந்த மாதிரியான உறவுகள் மத்தியில் நடைபெறும் பணப்பரிமாற்றங்கள், மற்ற எல்லா விஷயங்களும் எந்த மாதிரி அப்படிங்கிறத எடுத்து கொடுக்க தன்மை அப்படி தசாபுத்தி எடுத்து கொடுக்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த கோல்சாரம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். யாருக்கெல்லாம் ராகு திசையோ ராகு புத்தியோ அல்லது மற்ற ஒன்பது கிரகங்களுடைய திசையில் ராகுடைய சாரம் வாங்கினாலும், சாரம்னா என்ன, நட்சத்திரமே வாங்கியிருந்தாலும் அவங்களுக்கு நான் பேசக்கூடிய விஷயம் பொருந்தும். சரிங்களா? ஏன் அப்படின்னா ராகுவை பத்தி தான் நம்ம பேசிட்டு வர்றோம். சிம்ம லக்னத்துல கோச்சாரத்துல ராகு எட்டுல போறாரு. ராகு தசாபுத்தி நடக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா எட்டாம் இடம் பயம், அவமானம், ஆயுள், இதை சார்ந்த விஷயங்கள். ஆனா இன்னொரு விஷயம் தெரியுமா? அந்த எட்டாம் இடத்துல புதையல் இருக்கு, அந்த எட்டாம் இடத்துல தான் ரகசியம் இருக்கு. எட்டாம் இடம் அப்படின்றதாங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ரகசியம் அத்துணையும் ஒளிந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது அந்த எட்டாம் இடம் தான். அப்போ நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் பொருந்தி இருக்கக்கூடிய இந்த எட்டாவது வீட்டுல ராகு போறார். அப்போ ஒன்றரை வருஷம் இருக்கிறாரு. ராகு தசை எனக்கு நடக்குதுங்க. உதாரணமா தன வீட்டுல நின்று ராகு தசை அதாவது போய்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது சிம்ம லக்கணத்துக்கு ரெண்டுல ராகு இப்படி வச்சுக்குவோம் ஜ ஜனன ஜாதகத்துல. சரிங்களா? இப்போ கோச்சாரத்துல எங்க போயிட்டு இருக்காரு? எட்டுல போயிட்டு இருக்காரு இல்லையா? அப்போ ரெண்டுல இருக்கக்கூடிய ராகு குடும்பம். எட்டாம் இடம் என்ன ஏற்கனவே சொல்லிட்டோம், வில்லங்கோன்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்த இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நல்லதும் கெட்டதும் செய்யும் போது புதனுடைய நட்சத்திரம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, ரேவதியில போகும்போது பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு இந்த இரண்டாம் இடம் தனம் சம்பந்தப்பட்ட விஷயம். ரேவதி நட்சத்திரம் இந்த லக்னத்திற்கு ரெண்டு பதினோராம் அதிபதி. லாபம் சார்ந்த விஷயங்கள், வருமான முன்னேற்றம், இது மாதிரியான செயல்பாடுகளை அதிரடியா கொடுக்குங்க. அதிரடியா கொடுக்கும். எட்டுல இருக்கு ஜனன ஜாதகத்துல ரெண்டு. அப்போ ரேவதி நட்சத்திரத்துல போகும்போது இந்த மாதிரி செயல்பாடுகள் வரும். கவனமா நீங்க ஹேண்டில் பண்ணுங்க. புதன்னா என்ன சொல்லுவோம்? டாக்குமெண்ட், கையெழுத்து, பத்திரம்னு சொல்றோமா? யாருக்காகவும் ஷியாரிட்டி போடாதீங்க. பத்திரம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருங்க, மோசடி நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த ரேவதி நட்சத்திரத்துல பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா வருமான மாற்றம் இருக்கும். மூத்த உறவுகளுக்கு எதிர்பாராத ஒரு செயல்பாடு நன்மையை தரும். திடீர் திருமணம் அப்படின்றது எட்டாம் இடம் தாங்க. ஏழுக்கு அது ரெண்டு. அப்போ திடீர் திருமணத்தையும் இந்த இடம் கொடுக்கும். அப்போ ஒரு கெடுபலனை மட்டும் நம்ம சொல்லக்கூடாது, நன்மையை தரக்கூடிய கோடி, அதாவது திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இந்த எட்டு தான். திடீர்னு ஒரு லாபத்தை கொடுக்கும், பிரிஞ்சு உறவுகளை சேர்த்துறது அப்படின்ற ஒரு விஷயமும் வந்துடும். அப்போ சனி பகவானுடைய நட்சத்திரம் அடுத்து உத்திரட்டாதியில வரும்போது இவங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த சிம்ம லக்னக்காரர்களுக்கு அவர் யாரு? ருணரோக சத்ருஸ்தானமும் கலஸ்திரஸ்தான அதிபதியுமா இருக்காரு.
அப்போ திருமணத்திற்கு ஏற்பாடு பண்றவங்களுக்கு திருமணம் கூடி வரும், வேலை மாற்றம் நடக்கும். ரெண்டாவது இப்போ வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணலாமான்னு கேட்பாங்க. ஆனா கோல்சார ரீதியான மாற்றங்கள்ல எட்டுல போறதுனால வேண்டான்னு சொல்லுவோம், புரியுதுங்களா? ஆனா ஜனன ஜாதகத்துல நல்லா இருக்கும்போது பர்டிகுலர் டைமிங் குறிச்சு கொடுத்துருவோம். இந்த டைம் வரைக்கும் மட்டும் விரிவாக்கம் பண்ண வேண்டாம், இன்வெஸ்ட் வேண்டாம், கவனமா இருங்க, அதுக்கு அடுத்து நீங்க பண்ணுங்கன்னு. எதன் அடிப்படையில பேசுறோம்? பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில கோல்சாரங்கள் இப்ப நமக்கு என்ன தரப்போகுது, அடி கொடுக்க போகுதா, கொண்டாட்டம் கொடுக்க போகுதா அப்படின்றது தான். அப்போ சொத்து ரீதியான ஒரு செயல்பாடு, பங்காளி சொத்து பிரச்சனை, தகராறு போய்கிட்டு இருக்கும். இந்த எட்டுல போற ராகு எட்டாம் இடம் பங்காளி இல்லையா? ராகுன்னா தாத்தான்னு சொல்லுவோமா? அப்போ இது வழக்கு போகக்கூடிய தன்மை, வழக்கு ஏற்கனவே போயிட்டு இருக்கவங்களுக்கு இது தீர்வுக்கு வரும், சரிங்களா? இல்லை அப்படின்னா வழக்கு போடுவாங்க, இது கட்டாயம் நடக்கும். குருவுடைய ஸ்டார் வருது இல்ல, அங்க குருவுடைய நட்சத்திரம் இருக்கா? அந்த குருவுடைய நட்சத்திரம் வரும்போது என்ன பண்ணுவாங்க? சொத்து வாங்குவாங்க, திருமணம் பண்ணுவாங்க, கூட்டு தொழில் பண்ணுவாங்க. அப்போ நட்சத்திர வாரியாக ஒருவருக்கு நடக்கக்கூடிய திசாபுத்தி அல்லது கிரகங்கள் திசை நடந்து ராகு ஸ்டார் வாங்கினாலும் கோல்சார ராகு எந்த இடத்தில் எந்த சாரத்தில் பயணிக்கிறாதோ அதன் அடிப்படையில் இப்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். கவனமா இருக்கணுமா, சந்தோஷமான காலகட்டமாங்கிறத நம்ம சொல்லிடலாம், சரியா? சரி, ராகுவுடைய தன்மையை என்னன்னு தெரியுமா? இப்போ ஒருத்தர் வர்றாரு அப்படின்னு சொன்னா நம்ம பார்ப்போம், அவர் வர்றாரு, உக்காடுறாரு, நிக்கிறாரு, சாப்பிட்றாருன்னு சொல்றோம். ராகு வந்து அரூபம்னு சொல்லிட்டோம். அமானுஷ்யத்துக்கு அதிபதி ராகு கேதுக்கள். என்னன்னே நம்மளால கண்டுபிடிக்க முடியாத ஒரு அமானுஷ்யம் அப்படிங்கிறது. ஓப்பனா சொல்லணும்னா ராகு கேது சம்பந்தப்பட்டவங்க லக்னம் ஆறு எட்டுல கோல்சாரத்துல லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு வர்றவங்க ரொம்ப மன ரீதியா டிஃப்ரெஷ்ல தான் வர்றாங்க. எனக்கு ஏதாவது நடந்திருக்கா, சுகஸ்தானத்துல உட்காரும்போது பேய் பிடிச்சிருக்கானெல்லாம் கேட்டு வர்றாங்க. உண்மையிலேயே சொல்லணும்னா ரொம்ப நம்மளை பயமுறுத்திட்டு போற மாதிரி தான் இருக்கும். ஆனா அது மிராக்கல்ங்கிறத விட அது உண்மையும் நட நடந்துனால தான் நம்ம கிட்ட வர்றாங்க. ஆறாம் இடத்துல போகும்போது கடன் அதிகப்படுத்தும், நோய் அதிகப்படுத்தக்கூடிய தன்மை. எட்டாம் இடத்துல போகும்போது ஆயுள் பயத்தை கொடுக்கக்கூடிய தன்மைன்னு சொல்றோம். இந்த ராகு என்ன பண்ணுவார் தெரியுங்களா? லக்னாதிபதி மேல பயணிக்கும் போதோ லக்னத்துல பயணிக்கும் போதே, இப்போ ஒருத்தருக்கு பாத்தீங்க அப்படின்னா ட்ரிங்க்ஸ் அடிக்டா இருப்பாங்க. அப்ப இது வந்து ராகு வந்து இந்த சந்திரன் மேல லக்னம் மேல சம்மந்தப்படும் போது தண்ணி அடிச்சிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சீட்டாட்டமாக இருந்தாலும் சரி, ஒரு ஹேபிட் பே பேட் ஹேபிட் இருக்குது அப்படின்னா இவர் அப்போ பயணிக்கும் போது அப்படியே திருப்பி விட்டுட்டு போயிடுவார். ஏன்னா இது வக்ர கிரகம். அப்படியே என்ன பண்ணிடுவார், பலனை அப்படியே மாற்றி வேலை செய்வார், அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவார். ஒரு பாடத்தை புகுத்தி அந்த கெடுபலனை நிறுத்திட்டு போயிடுவார். ஆனால் உலகமாக நல்லவன்டா சாமின்னு இருக்கக்கூடியவனை என்ன பண்ணிடுவார், அப்படியே வந்து கெட்ட பழக்கத்தில் உள்ள கொண்டு போய் தள்ளி விட்டுட்டு போயிடுவார். ஸோ நல்லதை செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறதும் நல்லவனை கெட்டவனாகவும் கெட்டவனை நல்லவனாகவும் மாற்றக்கூடிய தன்மை ராகுக்கே சிறப்பான தன்மை. அதில் வந்து அவர் அடிச்சுக்கவே முடியாதுன்னே சொல்லலாம். ஒரு சந்திரன் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சந்திரன் மேலே ராகு, ஒரு ராசி மேலே ராகு போறாரு. அப்போ என்ன நடக்கும்? தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க நம்ம சொல்லுவோம். ஆனால் எக்ஸாக்டாக அவங்க லக்னத்தை எடுத்து பார்க்கும்போது அப்படி பாயிண்ட் பண்ணலாங்க. உணவு முறைகள் ரீதியாக செவ்வாய் வீட்டில் அப்படின்னா பருப்பு சம்பந்தப்பட்ட சாப்பாடு உணவு முறைகள் முதல்ல நல்லா சாப்பிட்றாங்கன்னா இனிமேல் சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லலாம். குரு வீட்டிலன்னு வச்சுக்கோங்களேன், நெய் இதுக்கு முன்னாடி ரொம்ப ஊற்றி சாப்பிட்றவங்களா இருக்கிறாங்கன்னா இந்த சந்திரன் மேலே ராகு, இப்போ மீனராசி மீன லக்னக்காரங்களை எடுத்துக்கோங்களேன், அவங்களுக்கு பொருந்தும். நெய் அதிகமாக விரும்பி சாப்பிட்றவங்க அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அந்த உணவுக்கு காரகன் சந்திரன், ராகு சந்திரனை தொடும்போது அந்த சந்திரன் எந்த வீட்டுக்கு உட்கார்ந்துருக்கிறாரோ அதன் அடிப்படையிலான உணவு முறைகள் மாற்றத்தை சந்திக்கும். அப்போ இந்த ராகு கிரகங்கள் எந்த கிரகத்தோடு ஒன்றிணைந்து இருக்கும்போது அப்படிங்கும்போது செவ்வாயுடைய ராகு போறாரு. இரத்த உறவுக்கு காரகன் செவ்வாய் இல்லையா? அப்போ பொதுவாகவே திருமணத்திற்கு பின்னாடி ஏழாம் இடம் காலச்சக்கரத்துக்கு ஏழாம் இடம் சுக்கிரன் வீடு, மேசம் செவ்வாய். அந்த ஏழை தாண்டினது தான் செவ்வாய் வீடு. அப்ப இதுக்கு பேர் என்ன? திருமணம் ஆனதும் கூட பிறந்த உறவே என்னவாயிடுவாங்க, பங்காளியா மாறிடுவாங்க. இப்ப செவ்வாய் ராகு கோல்சாரமாகவோ அல்லது ஜனன ஜாதகமாகவோ இருக்கும்போது அண்ணன் தம்பி உறவுகளுக்குரிய விரிசல் வரும் அப்படின்ற ஒரு விஷயம், பஞ்சாயத்து வரக்கூடிய தன்மை உண்டு. ஆனா இதுல ஒரு பிளஸ் இருக்கு, மைனஸை மட்டுமே பேசி நம்ம பயமுறுத்தக்கூடாது இல்லையா? செவ்வாய் அப்படிங்கிறது பூமிநாதன். அப்போ இந்த பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு இடம் வாங்கி போட்டிருக்காங்கன்னு அசுர வளர்ச்சியா இருக்கும். உண்மையிலேயே அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை சந்திப்பாங்க அப்படின்றதுதான். ஒரு நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அப்போ இவங்க வந்து அசுப கிரகமா இருக்கிறதுனால ஒரு மன உளைச்சலோட தான் ஒரு நன்மை பலனும் நடக்கக்கூடிய தன்மை அப்படின்றது தான். இப்ப ரீசண்டா நேத்து பார்த்த ஜாதகங்க, ராகு திசை, அதுல சூரியன் சம்பந்தப்படுறாங்க. அவங்க கேட்டு வந்த கேள்வி என்ன தெரியுமா?
தனுசு லக்னம், சூரியன் பார்த்தீங்கன்னா பத்துல இருக்கிறாரு, அஸ்த நட்சத்திரம். அப்ப இது என்ன லக்னத்துக்கு எட்டாச்சா? ராகு தசை நடக்குது, இங்க சூரியனோட புத்தி நடந்துட்டு இருக்குது. அவருடைய இடம் ராகு செவ்வாய் சம்பந்தப்பட்டதுனால அவருடைய தாத்தாவுடைய சொத்து, அவங்க அப்பா இப்ப குடியிருக்கிறாராமா அந்த சொத்துல. இப்ப வந்த கேள்வி என்ன அப்படின்னா, அரசாங்கம் என்னோட சொத்துன்னு சொல்லுது, இது என் கைக்கு வருமா அல்லது என்ன பண்ணலாம்? ஒரே கேள்வி, அவ்வளோதான். அதுக்கு நம்ம என்ன பண்ண பதில் சொல்லலாம்? சிம்பிளா சொல்லலாம். என்ன, லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி நட்சத்திரம் வாங்கி சூரியன் பத்துல உட்காந்து நடத்துறாரு. அப்பா இருக்கிற வரைக்கும் தான் அந்த இடம் இவங்களுக்கு, சரியா? சூரியன் தந்தைக்காரகனா அட்டமாதிபதி அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா அப்பா இருக்கும் போதே கை மாத்தி விட்டுட்டாங்கன்னா இவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா இது உங்களுக்கு யூஸ் ஆகாது, வர்ற விலைக்கு கொடுத்துட்டு நீங்க அது சம்மந்தப்பட்ட ப்ரொசீஜர்ஸாக பண்ணிடுங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். ஒருவருடைய ஜாதகத்துல ஜனன ஜாதகம் இருக்கு, ஒரு தசாபுத்தியை நம்ம எடுத்துதான் பதில் சொல்றோம் இல்லையா? பெரிய தசை நடக்குது, நான் ஒரு கேள்வி கேட்டு வர்ற ஒரு புத்தி ஆரம்பிக்குது, மூணு வருஷம் புத்தி, எக்ஸாக்டா திருமணத்தை கேட்குறேன், குழந்தை பாக்கியத்துக்கு கேட்குறேன், மூணு வருஷமா நடக்கும்னா சொல்ல முடியும்? கோல்சாரம் அப்போ உதவி பண்ணும். இவங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியை எடுத்து கோல்சாரத்தை எடுத்து அதுல வரக்கூடிய அமைப்பை வச்சு நம்ம இந்த காலகட்டங்கள்னு குறிச்சு கொடுக்கலாம். அப்போ இந்த ராகு எல்லா விதமான நன்மைகளையும் தீமைகளையும் செய்யக்கூடிய நபர். தொழில் ஸ்தானத்துக்கு ராகு வர்றார். உதாரணத்துக்கு மிதுன லக்னம். இப்போ மிதுன லக்னத்துக்கு தொழில் ஸ்தானத்துல ராகு போகும்போது இவங்களுக்கு எந்த மாதிரியான நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ரேவதி நட்சத்திரத்துல போயிட்டு இருக்காரு இல்லையா? ராகு தசை நடக்கிறவங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன், ராகு சம்பந்தப்பட்ட தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு. இப்ப சுக்கிர தசை, சுவாதி, திருவாதிரை, சதயத்துல நின்று நடந்தாலும் அவங்களுக்கும் பொருந்தும். தொழில் நல்லா போயிட்டு இருக்குதுங்க, இப்போ கொஞ்சம் மந்தம் ஆயிடுச்சுங்கன்னு கேள்வி வரும். தொழில் ஸ்தானத்துல கோல்சாரத்துல ராகு போறாரு, என்ன ஸ்டார்ல போறாருன்னு பார்க்கணும். லக்னத்துக்கு லக்னாதிபதி பிளஸ் நாலாம் அதிபதி, காலச்சக்கரத்துக்கு ஆறு மூணு ஆறு இல்லையா? கடனுடனே வாங்கி தொழில போடுவார். அடுத்து என்ன பண்ண போகுது கரெக்டா எக்ஸாக்டா நம்ம என்ன சொல்லலாம் சொல்லுங்க? நான் பாதம் கூட எடுத்துருவேன், பாதத்தை எடுத்து போலன்னு சொல்லுவேன் இந்த டைம்ல இந்த நாள்ன்ற மாதிரி. அப்போ சனி ஸ்டார்ல உத்திரட்டாதியில வரும்போது மிதுன லக்னக்காரங்களுக்கு பத்தாம் இடத்துல ராகு உத்திரட்டாதியில வருது, தொழில் பண்ணிட்டு இருக்காங்க ஆல்ரெடி. அந்த பர்டிகுலர் அந்த சனி ஸ்டார் யாரு? அட்டமாதிபதியும் அவர்தான், பாக்கியாதிபதியும் அவர்தான். அப்போ யோகத்தையும் செய்வார், பாதகத்தையும் செய்வார். தொழிலுக்கு அட்டமாதிபதி லாபாதிபதியா வருவாரு. ஆனால் பாக்கியாதிபதி தொழிலுக்கு பன்னெண்டாம் அதிபதி விரயமா வருவார். அப்போ சனி பகவான் இருக்கும் நிலையை வைத்து எந்த மாதிரி கவனமா இருக்கணும்? பார்ட்னர்ஷிப்ல கவனமா, உறவுகள்ல கவனமா, கவனமா, எதன் மூலியமான கவனங்கிறத ஜாதகத்தையும் கோல்சாரத்தையும் வச்சு சொல்லும்போது பர்ஃபெக்டா நம்ம சொல்லலாம்.
அப்போ நடக்கும் திசை ஜனன ஜாதகத்துல எடுத்து கோச்சாரத்தை இணைத்து பதில் சொல்லும்போது மிக அற்புதமான பலன்களை நம்மளால சொல்ல முடியும் அப்படின்றது தான். ராகுவை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ரீசன் என்ன அப்படின்னா, அசுப கிரகமாவே இருந்தாலும் ஒருத்தர் சட சட சடன்னு ஏணில ஏற்றி வளர்ச்சியை கொடுக்குற கிரகம் ராகுனால மட்டும்தான் முடியும். உடனே ஏத்திடுவார், ஆனால் ஏணி பிடிங்கிடுவார், அது வேற விஷயம், பொத்துன்னு கீழே விழுவோம். அதனாலதான் நான் வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட சொல்லுவேன், ராகு தசை ஸ்டார்ட்டு யோகம்தான், வந்த வேகத்துக்கு மலமளமான வளர்ச்சி கொடுப்பாரு. அதே மாதிரி தான் வருவாங்க. நல்ல பொருளாதாரம் இருக்கு, வளர்ச்சி இருக்கு, சூப்பரா இருக்கேன்னு வருவாங்க. ஒரே வார்த்தை சொல்லிடுவோம், உங்க பேர்ல சொத்தை வைக்காதீங்க, உங்க பேர்ல அசட் எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணிடாதீங்க, உங்க வீட்டுல யாருடைய ஜாதகம் சப்போர்ட்டிவா இருக்கோ அவங்க பேர்ல மாத்திருங்க. ஏன் தெரியுமா? ஏற்கனவே சொல்லிட்டோம் நிழல் கிரகம்னு சொல்லி. இவர் உள்ள என்ட்ரி ஆவாரு, யோகத்துல இருப்பாரு, அழகா கொடுப்பாரு. போகும்போது என்ன பண்ணிட்டு போயிடுவாரு, கொடுத்ததை பூரா அப்படியே தொடச்சி வாரி எடுத்துட்டு போயிடுவார். ஏன்னா அசுப கிரகம்னு சொன்னோம் இல்லையா? அப்போ நிலையான உறவுகள் ரீதியா உங்களுக்கு பலமா இருக்கிற ஜாதக ரீதியான பேர்ல நம்ம மாத்தும் போது என்ன ஆயிடும், அது பலமா இருக்கும். அப்போ ராகு திசை நடக்கிற அத்துணை பெயர்களும் சாதகமும் பாதகமும் இருக்கு அப்படின்றது தான். உங்க பேர்ல அசட்டை வச்சுக்காதீங்க. உங்க பேர்ல பணம் பேலன்ஸ் இதெல்லாம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒருத்தர் மேல இருந்து பண்ற மாதிரி நீங்க ஆக்டிவேஷன் பண்ணும்போது நிலையா இருக்கும். அவர் தசை முடியும் போது என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரி நீங்க நின்னுங்கன்னா ஓகேன்னு சொல்லலாம். ஸோ ராகு திசையில் கவனமா இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? யோகமாவே இருந்தாலும் கவனமா இருக்கணும், பாதகமா இருந்தா அதை விட கவனமா இருக்கணுன்றத விஷயம். ராகு போகக்காரகன்னு சொன்னோம் இல்லையா, ஏதாவது ஒரு விஷயத்துல உள்ள விட்டுருவாரு. எப்படி யோகத்தை கொடுக்குறாரோ அதே யோகத்தை தட்டி பறிக்கிறதுக்கு ஒரு வழியை கொண்டுட்டு வருவார். இந்த கதவை திறந்து விட்டு யோகத்தை வர வச்சிருவாரு. முதல்ல யோகத்தை வர வச்சிருவாரு. அந்த யோகத்தை எப்படி போகும்போது வாரிட்டு போயிடுவாருன்னு சொன்னேன் இல்லையா, அது திசையா இருந்தாலும் புத்தியா இருந்தாலும் எதன் அடிப்படையில வாரிட்டு போகணுங்கிறத இன்னொரு கதவையும் திறந்து விட்டுருவாரு. ஏன்னா அவர் அசுப கிரகம், பார்த்து நிறுத்தி நிதானமா செய்யற வேலையெல்லாம் கிடையாது. மவனே ஓ சமத்து தப்பிச்சுக்கோ, அவ்வளவுதான், ஒரே வார்த்தை. அப்போ ஒரு நல்ல பொருளாதாரம் வருது, குடும்ப ரீதி நல்லா இருக்கே, செட்டில் ஓகே அப்படின்னு இருப்பார். இன்னொரு கதவு திறந்து வரும். அது எந்த மாதிரியான பிரச்சனை அப்படிங்கிறது ஜனன ஜாதகத்துல சொல்லும் போது அவ்வளோ தெளிவா இருக்காங்க. அந்த பிரச்சனையிலிருந்து அவங்க மீண்டு வர்றாங்கன்றதுல நான் அடிச்சு சொல்றேன். இது எந்த மாதிரி அப்படின்னா, ராகு பார்த்தீங்கன்னா லாட்ரி சீட்டு, மது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், லாட்ரி, மது, சீட்டாட்டம் சார்ந்த அமைப்பு, பிளஸ் பெண்கள் சார்ந்த விஷயம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கெட்ட படத்துல அடிக்ட் பண்ணி விட்டுரும். அந்த அடிக்ட் ரீதியாக வந்த யோகத்தை என்ன பண்ணிடும், அழிச்சிடும். பயங்கரமான ஒரு விஷயத்தை பண்ணி விட்டுரும். புதன் ராகு சேர்க்க இந்த இந்த அமைப்புல யோகம் வருது, இன்னொரு கதவை திறந்துருச்சுன்னு சொன்னேன்ல, ஷேர் மார்க்கெட் இப்போ விட்டதை பிடிக்கிற விட்டதை பிடிக்கிற நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அஞ்சாம் அதிபதியோட சம்மந்தப்பட்டு யோகத்தை அழிச்சிட்டு போகிற விஷயம். நல்லாவே சம்பாரிச்சிருப்பாங்க, ஆனாலும் ஷேர் மார்க்கெட்டில் நல்லா சம்பாரிச்சவங்க கீழே டவுன் ஆனவங்களுக்கு இந்த அமைப்பு இருக்கும். சுக்கிரன் ராகு பெண்களால் அவங்களுக்கு ஒரு பண விரயம். சனி ராகு பிளஸ் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட மது போதையினால, இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் சொல்லலாம். அதே மாதிரி ரீசெண்டாக நான் பார்த்த ஜாதகத்தில் எட்டில் பார்த்தீங்கன்னா கேது கோல்சாரத்தில் இப்போ ராகு போய்கிட்டு இருக்கு. சிம்ம லக்னமே தான். ஆனால் இவங்க என்ன கேள்விக்கு வந்திருப்பாங்க தெரியுமா? நைட்டெல்லாம் தூங்குறது இல்லையாமா. காலச்சக்கரத்துக்கு அது எத்தனாவது வீடு? பன்னெண்டாவது வீட்டில் இப்போ ராகு உள்ள என்ட்ரி போயிட்டு இருக்காரா? ராகு கேது பயிற்சி ஆனதுல இருந்து அவங்களுக்கு சரியான தூக்கம் கிடையாதாமா. இது வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகம். அப்போ அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? நானே மிரண்ட ஒரு விஷயம். நைட்டு எழுந்திரிச்சு உக்காந்துக்குவாங்களாம், தலையை விரிச்சு வச்சிருவாங்களாமா. தலையை விரிச்சு வச்சுட்டு ச தூங்குறதே கிடையாது. ஒரு பொட்டு தூங்க மாட்டாங்களாமா. வீட்டில் வந்து பகல் நேரத்தில் ஒரு மாதிரி யார்கிட்டையும் பேசுறதில்ல, எந்த ஒரு ஆக்டிவிட்டீஸும் கிடையாது. அப்போ இது எப்போ நடந்திருக்கு தெரியுமா? அவங்களுடைய ஜனன ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி வந்து சப்போர்ட் பண்ணும்போதும் கோல்சாரத்தில் உள்ள என்ட்ரி ராகு உள்ள வரும்போது வலுவாக பாதிச்சிருக்கு. அப்போ ஒரு பிரச்சனை நடக்க போகுது அப்படிங்கிறத திசை புத்தி சொல்லிரும். அதனுடைய வீரியம் என்ன, அதனுடைய தாக்கம் எந்த அளவில் இருக்கும், எந்த காலகட்டம் அப்படிங்கிறத கோல்சாரமே சொல்லும். அப்போ ஜனன ஜாதகமும் முக்கியம், கோல்சாரமும் முக்கியம். அதை விட ஒரு மனிதன் வளர்ச்சியாகணும் அப்படின்னா இந்த ராகுவுடைய ஒரு சப்போர்ட் இல்லாமல் வளரவே முடியாது. இந்த ஜோதிடத்துறையில் இருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் ராகுவுடைய அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே மீடியா துறையில் வர முடியும். ஸோ இந்த ராகு பகவானை நாம் வந்து வணங்கி அவருடைய திசாபுத்தி நடக்கக்கூடிய நபர்கள் பரிகார ரீதியாக எந்த வீட்டில் உங்களுக்கு ஜ ஜனன ஜாதகத்தில் இருக்கார் அப்படிங்கிறதையும் கோல்சார ரீதியாக பார்த்து ஆய்வு செய்து பரிகார ரீதியான கோவில் வழிபாடு செய்யும் போது கட்டாயமாக பிரச்சனைக்கான தீர்வுகள் கிடைக்கும். கரெக்டாக எந்த காலகட்டங்கள் தெரிந்து செயல்படும் போது நம்மை நாம் பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தாங்க. அப்போது இந்த கோல்சார ராகுவும் ஜனன ஜாதகமும் திசாபுத்தியும் கனெக்ட் பண்ணி நம்ம எப்படி பலனை துல்லியமாக எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? சரி, இப்போ நம்ம இந்த மேடையில் எனக்கு பேச வாய்ப்பு அளித்த ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி முத்துப்பாண்டி அண்ணா மற்றும் நமது கதிரண்ணா அவர்களுக்கு மிக சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி. ஓகே, எனது அலைபேசி எண் பார்த்தீங்கன்னா seven seven zero eight seven two zero eight nine three.
மிக அற்புதமாக கோல்சார ராணி அவர்கள் ராகு மக்களுக்கு திண்டாட்டமா அல்லது கொண்டாட்டமா அப்படின்ற ஒரு தலைப்பில் மிக அருமையாக பேசினாங்க. அவர்களை கௌரவிக்கும் வகையில் நித்யா அவர்கள் அவர்களுக்கு பொன்னாடை வழங்குவார்கள். அப்படியே திரும்பி அங்கே நில்லுங்க. அப்படின்னு.